படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி, நீங்கள் வீடு வீடா போய் நாய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டு சப்போர்ட் பண்றது சரிதானே?
ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன் பில் இல்ல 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 அது நான் செய்த வேலை நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் கூட இல்ல இல்ல நீர்
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ.
சரி,
போய் நீர் எனக்கு படிப்பிக்க நான் எம்பிபிஎஸ் அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும். ஆ, ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஏன் முந்தி ஜெப்னா கேட்ட செருப்படி வேண்டாம் பெண்கள்கிட்ட நீங்க அடி வேணுங்கள் பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி.
நான் சொல்ற கேளும், உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பி ஆவரையில விளங்கல.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை இலங்கையின் சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னவர் தான் எங்களுடைய இளங்கு ரெண்டு கோடி இருபது.
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டனா அடி வேண்ட படிக்க இன்றைக்கு ஆனால் முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 ரெண்டு கோடி இருபது லட்சம் தெரியும். அது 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 கிளிநொச்சி வரையில படவில்லை.
அதுல வீடியோ வந்து கொண்டிருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா தா நானுங்க விளவிட்டு இருக்கேன் சொல்லுங்க.
ஆனா நீங்கள் மட்டும் புலவிட இல்லையா? கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கறது மக்களுடைய பிரச்சனையை தான்.
கிளிநொச்சி பெண் முந்திய நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்திய நிர்வாகம் கொண்டு இருக்குமே இருந்தா முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது
செருப்பு மாலையெல்லாம் அடி வந்து கொண்டு போவார்.
மைக் அடி பாடுமா,
கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
மைக் அடி பாடுங்க அவங்க.
அந்த ஃபிஷரி ஹார்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமா ஐநூத்தி இருபத்தி நாலு மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவழிச்சிருக்கிற ஒரு அமைச்சாளர் இன்னொரு இருநூறு மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு.
ஆ
ஏன் என்ன பொதுமக்கள்கிட்ட மயிலடி கொடுக்கிறேன்றா என்னுடைய கேள்வி.
மைக்கே கொடு.
ஓ மயிலடி ஓ மயிலடி ஹார்பர் என்ன பொதுமக்கள்கிட்ட வழங்குறதா என்னோட கேள்வி. அதை ராஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் ஒன்றும் செய்யலாம்.
சரி சரி.
நீ இல்ல, இவர் சபையை பிள்ளையா வழிநடத்தக்கூடாது. நான் சொன்னது வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில இருந்து அஞ்சூறு மில்லியன் ரூபாயை புங்குடுதீவுக்கு ஒதுக்கப்பட்டேன்னு சொல்லியிருக்கு.
ஓ
அது புள்ளியாட்டுவானுக்கு அது அப்படி சொல்லி ஊடகத்திலே வந்திருக்குது.
ஆ ஆ
எனவே அதுதான் உங்களோட பதில கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே நான் என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவலை
இல்லை ஒன்று
இல்ல இல்ல ராஜீவன், என்னடா நீங்க உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் மட்டும் அடிச்சு அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒன்று நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இது மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் வேலையை நீங்க செய்யலாம்.
வழங்கி பிள்ளையா வழிநடத்தக்கூடாது.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த இந்த ப்ரொஜெக்ட்ல இருபத்தி மூன்றாம் பக்கத்துல இல்லாத ஐநூறு மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு தான் கேட்டேன்.
அர்ஜுனா சரி, அர்ஜுனா அர்ஜுனா
சும்மா எங்களுக்கு கணக்கு படிப்பிக்க கூடாது. நீங்கள் இதுக்குரிய பதில சொல்லுங்க. இந்த ப்ரொஜெக்ட்ல போடுபடாம அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தது?
அர்ஜுனா
உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது? கேட்கறது பதில சொல்லுங்க. இந்த வரவு செலவு புத்தகத்திலையும் இல்லை என்றால் அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு அஞ்சூறு மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்கிறான்றதான் நான் இது கேட்டேன்.
கொஞ்சம் அர்ஜுனா.
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
அந்த நிதி வந்து அமைச்சுக்கு அனுப்பில தானே, டிசிசிக்கு தானே.
சரியா? ஒரு உண்மை இருக்கு என்னன்னு கேட்டா நாங்க நேரடியாக சரியா?
காட்டுங்க, உங்களோட காட்டும் அஞ்சூறு மில்லியனை சும்மா சொல்லக்கூடாது சார்.
இல்ல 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 கொஞ்சம் ஐநூறு இல்ல ஐநூறு மில்லியன் தேவைப்படுகிறது.
அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல ஜனாதிபதி
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா? கொஞ்சம் இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா ஐநூறு மில்லியன் வேணாம்
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது எங்க தான் கேட்கிறேன்.
புத்தகத்துல இல்லாம. சரி, அது
அதான் கேட்கிறேன் நான். இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்ததுதான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன் நீங்க புலப்படுறீங்கன்னு. நான் கேட்கிறேன், அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதான் நான் கேட்டேன். அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
அது அது
ஒரு விஷயம் நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தி உங்களையும் கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ. நான் கேட்கிறோம். உங்களால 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 கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற சொல்லிட்டாரு.
இல்ல இல்ல இதுல இல்ல நீங்க பாவிச்சிருக்கீங்க.
உங்களால கதைக்க முடிஞ்சது உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
அது ஒரு வழி நடத்தா இல்ல நீங்கள்.
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதி இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப இப்ப வந்து இப்ப இல்ல இல்ல
நீங்க தாராளமா வெளியே இல்ல நான் நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதி
ஓ இல்ல இல்ல இது வந்து
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை. பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை நம்ம நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம், அதை சொல்லியும் இருக்கிறோம். இப்போ தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் படிக்கிறோம்.
சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல வையம் என்று நீங்க பாராளுமன்ற காய்ச்ச கன்சார்ட்ல இருக்கு பாப்போமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிருக்கீங்க எட்டு நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய பதினோரு ரிஜெக்ட் இதுல பத்தை ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் வேணுமெண்டா கதைப்பமா?
மைக்க நிப்பாட்டுகளே.
மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் வேணுமெண்டா அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது பதினோரு பதினோரு நான் கேட்கறது பத்தொன்பது குடும்பம் இருக்கு.
இங்க அர்ஜுனா,
அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு, குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வார சரியா?
டிஏவோட சேர்ந்து ஆளுநரோட பாராளுமன்றத்துல கதைக்கிறதே இல்லை.
கொஞ்சம் பாராளுமன்றத்துல பாருடா,
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி
ஒரு
பாராளுமன்றத்துல போய் பாருங்க.
போட்டு இங்க வந்து
நாளும் இல்ல. கிளிநொச்சி பெண்களுடைய வீடியோ எடுத்து நான் தெளிவா சொல்றேன்.
ஏய், அது இங்க பாருங்க அர்ஜுனா.
அந்த அந்த நான் எது
ஏய்,
பண்பை கேவலப்படுத்தி போட்டு இருக்கிறீங்க.
பாராளுமன்ற காய்ச்சனோ அது சம்பந்தமான அந்த யூடியூப் எடுத்து பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்கலுமாண்டு உங்களுக்கு அது தங்கச்சி என்றால் உங்களை பற்றி நாங்க யோசிக்க
எங்கட பெண்களை எங்கட தங்க தங்கச்சி அவமானப்படுத்தி போட்டு கூட கதைக்கிறீங்க நீங்க.
தொலை எதிர்பாடு குமரன் நிப்பாடு.
வேண்டியது. உங்கள்ட்ட தான் கத்திட்டு.
உங்களுடைய தான் உங்களுடைய சொல்றது என்ன சொன்னீங்களா?
அடுத்தது போ,
என்ன என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க? உங்களோட பெரிய பிஏ நீங்களே.
அடுத்தது போங்க. நீ.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனண்டா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு.
ஆ எனக்கு எங்க ஓ நீங்க கராட்டி வளையினால் தானே. ஓ ஓ அதான் நம்ம ஜெப்னா நீங்க செருப்படி வேண்டாம்.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனண்டா ஒரு அடி ஓடியே இப்படி கேட்கிறாருண்டா நான்.
எங்க நீங்க இல்ல இல்ல.